I am Sita Nagarajan from Bangalore. இன்னைக்கு narthangai kuzhambu செய்ய போகிறேன். இப்போ நார்த்தங்காயை காமிக்கிறேன்.
இதுதான் narthangai அப்படிங்கிறது. இது முதல்ல நம்ம கட் பண்ணிக்கணும். இதை துண்டு துண்டாக நறுக்கணும். நறுக்கிண்டு அதில் இருக்கிற கொட்டையெல்லாம் நம்ம முதல்ல எடுத்துடலாம். இந்த கொட்டை எடுக்கணும், இல்லைன்னா கசக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கணும். எடுக்கும்போது இந்த கொட்டையெல்லாம் தனியாக நம்ம எடுத்துடணும்.
ஒரு குக்கரில் இந்த narthangai தண்ணி ஊற்றி narthangai போட்டுடலாம். கொஞ்சம் தண்ணி இன்னும் கொஞ்சம் ஊற்றி, மஞ்சப்பொடி சிறிதளவு, உப்பு கொஞ்சம் போட்டு குக்கரை மூடி 3 விசில் வைக்கலாம். அதுக்குள்ளே இந்த பக்கம் இழுப்பச்சட்டியில் 2 கரண்டி, இதுக்கெல்லாம் நல்லெண்ணெய் தான் ஊற்றிக்கணும். இந்த குக்கரில் இது 3 சவுண்டு வரணும். அதுக்குள்ளே நம்ம மேல் பொடி வறுத்துக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணணும். ஊற்றிட்டு இந்த மேல் பொடி எடுத்து வச்சுருக்கோம் பாருங்க சாமான். தனியா 1 டீஸ்பூன், உளுத்தம்பருப்பு 1 டீஸ்பூன், கடலப்பருப்பு 1 டீஸ்பூன், எள்ளு 1 டீஸ்பூன், மிளகு ஒரு அரை டீஸ்பூன், ஜீரகம் 1 டீஸ்பூன், மிளகா வத்தல் 4, பேடிகை மிளகா ஒன்று எடுத்துட்டுருக்கேன். 6 மிளகாயும் பேடிகை மிளகாயும் எடுத்துங்க. கொஞ்சம் பெருங்காயம், கருவேப்பிலை கொஞ்சம், மஞ்சப்பொடி கொஞ்சம், வெல்லம், உப்பு தேவையான சாமான். முதல்ல இந்த இழுப்பச்சட்டியில் எல்லாத்தையும் போட்டு வறுத்துக்கலாம்.
கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். இதை சவக்கிற மட்டும் வறுக்கும். narthangai குக்கரில் 3 சவுண்ட் விட்டு உப்பு மஞ்சப்பொடி போட்டு எடுத்து வச்சுட்டேன். இந்த மேல் சாமான்லாம் வறுத்து மிக்சியில் போட்டிருக்கேன். இதை பொடிச்சிட்டு உங்களுக்கு வாணலியில் 2 கரண்டி எண்ணெய் ஊற்றின்னு இருக்கேன். இதில் கடுகு கொஞ்சம், கடுகு பொரியட்டும். கடுகு பொரியது கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்கிறேன், கொஞ்சம் கருவேப்பிலை, ஜீரகம் போட்டுட்ட உடனே இந்த வெந்தயம் கொஞ்சம் செவந்த உடனே நம்ம குக்கரில் வேக வச்சுருக்கோம் இல்லையா, நார்த்தங்காயை போட்டுக்கிறோம். இப்போ புளிஜலம் ஒரு கொட்டப்பாக்களவு புளிஜலம் கரைச்சி வச்சிருக்கோம் இல்லையா, இந்த narthangai போட்ட உடனே இந்த புளிஜனிய ஜலத்தை ஊற்றிடலாம். அடுத்தது மஞ்சப்பொடி போட்டுக்கலாம். உப்பு இதுக்கு தகுந்த உப்பு போட்டுக்கலாம். இங்கே நம்ம பொடி பண்ணது ரெடி ஆயிடுது. இதை வந்து அது கொதிக்கிறதுக்குள்ள 2-4 டீஸ்பூன் எடுத்து தண்ணியில கரைச்சி வச்சுக்கலாம். இது வந்து கொரகொரப்பா பொடி பண்ணணும். தண்ணியில கரைக்கிறதுனால கட்டி தட்டாம இருக்கும். 3 ஸ்பூனே போதுமானது. நார்த்தங்காங்கிறத நார்த்தம் பழம்னு கூறுவாங்க. இது வந்து ஒரு வகை எலுமிச்சை இனத்தை சேர்ந்தது. இதோட ஒரு மரத்துல காய்க்கும் கனி. இதை சித்த மருத்துவத்திலையும் உணவிலும் பயன்படுத்துறாங்க. இதோட பயன்கள்லாம் என்னன்னு பார்த்தா பித்தத்தை சமநிலைப்படுத்தும், காய்ச்சலை குறைக்கும், உடல் வெப்பத்தை தணிக்கும், வயிற்று பூச்சிகளை கொல்லும் தன்மை கொண்டது, வயிற்றுப்புண், செரிமான பிரச்சனைகள் மற்றும் சளி போன்றவற்றுக்கெல்லாம் மருந்தா பயன்படுது. இதுல விட்டமின் சி அதிகம் இருக்கிறதுனால நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுறது. இதுல உள்ள நார்ச்சத்துக்கள்லாம் பசியை கட்டுப்படுத்துறதுக்கும் உடல் எடை குறையவும் உதவுகிறது. இதில் உள்ள வைட்டமின்கள் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட் வந்து தோல் மற்றும் கூந்தலுக்கு ரொம்ப நல்லது. இதுல வந்து ஊறுகாய் போடலாம். முன்னோர்கள்லாம் சுருளா நறுக்கிட்டு அதில் உப்பு போட்டு, உப்பு மஞ்சப்பொடி போட்டு 2 நாள் ஊறினப்புறம் வெயில்ல காய வச்சு வருஷாந்தத்துக்கும் எடுத்து வச்சுப்பாங்க. அது கொஞ்சம் வாயில எடுத்து போட்டுண்டா அது வந்து வாய் வந்து இந்த கசப்பு தன்மை, அந்த ஜுரத்தோட வேகம்லாம் குறையும். இதுல குழம்பு, ஊறுகாய் போன்றவற்றெல்லாம் தயாரிக்கலாம். இன்னைக்கு நான் இதுல குழம்பு செஞ்சு காமிச்சிருக்கேன். இது நல்லா 5 நிமிஷம் கொதிச்ச உடனே நம்ம வந்து வெல்லம் போட்டுக்கலாம். வெல்லம் வந்து 2 டீஸ்பூன் எடுத்திருக்கேன். இந்த இது கரைச்சி வச்சிருக்கோம் இல்லையா பொடி, இந்த மேல் பொடி பண்ணினமே, அதுல 3 டீஸ்பூன் எடுத்து இந்த narthangai க்கு தகுந்த அளவு 3 டீஸ்பூன் தண்ணியில கரைச்சி வச்சிருக்கேன். இதையும் இதுல ஊத்தினா திக்கன் ஆகும். இந்த கொச்சு பொடி வந்து எல்லாத்துக்கும் உபயோகப்படுத்தலாம். தக்காளி, வெங்காய கொச்சு எல்லாவற்றுக்கும் இதை பயன்படுத்தலாம். இதை வந்து உப்புமா, தோசை, இந்த பொங்கல், இட்லி எல்லாத்துக்கும் தொட்டுக்கலாம். இது வந்து மோர் சாதத்தோட சாப்பிடும்போது அமிர்தமா இருக்கும். இது 2 நிமிஷம் அந்த பொடி போட்டு 2 நிமிஷம் கொதிச்ச உடனே திக்கன் ஆயிடும். திக்கன் ஆயிடுச்சு பாருங்க, இந்த குழம்பு எண்ணெய் பிரிஞ்சு வரும். இப்போ narthangai குழம்பு தயார். இந்த வெல்லம் வந்து அவாவா தகுந்த மாதிரி போட்டுங்கோ. இது வந்து நான் நிறைய போட்டுட்டா நல்லா தான் இருக்கும். இந்த narthangai இது அறுசுவை இருக்கு. புளிப்பு, உப்பு, துவர்ப்பு, காரம், இனிப்பு, ஆறு சுவையும் கொண்டது, துவர்ப்பு எல்லாமே இருக்கிறதுனால இது ஒரு பெஸ்ட் ஃபுட். இதை நீங்கள்லாம் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் போடும். narthangai குழம்பு தயார்.
உங்களோட வீடியோஸும் யூடியூப்ல வரணும்னு ஆசைப்படுறீங்களா? அப்பனா நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் சமையல்ல நாங்க உங்களோட வீடியோஸை அப்லோட் பண்றோம். நீங்க எங்களுக்கு வீடியோ எடுத்து அனுப்பிச்சா மட்டும் போதும், எடிட்டிங் நாங்களே பண்ணிக்குவோம், பண்ணி நாங்களே அப்லோட் பண்ணுவோம். இதுக்கு நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, கீழே தெரியுற இந்த நம்பர்ல 9042198467 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்ல நீங்க உங்களோட குக்கிங் வீடியோவை அனுப்பலாம். நீங்க எங்களுக்கு அனுப்புற வீடியோ வெஜிடேரியன் ஃபுட்டா இருக்கணும். வேற ஏதாவது டீடைல்ஸ் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைபர்ஸ் சமையல் சேனலை கான்டாக்ட் பண்ணுங்க.